தொழிற்சாலை இருக்கிறது. நாளைக்கு ஒரு மோதல் வருகிறது. இப்ப மீனவர்கள் பிரச்சனையில எண்ணூறு மீனவர்களை கொண்டிருக்கான் சிங்கள ராணுவத்துக்காரன், கடற்படைக்காரன். ஆனால் திசநாயகான்னு போட்ட அதிபராக வந்திருக்கிறாரே, அவர் வெறிபிடித்த மூர்க்கர், ராஜபக்சேயை விட மோசமானவர். அவர் ஜேவிபி கட்சியிலே முக்கிய பொறுப்பிலே இருந்தார். சுனாமி வந்தப்ப இலங்கைக்கும் நிதி உதவி செய்யும் போது தமிழர் பகுதிக்கு அது கொடுக்க கூடாது என்று ஊர்வலம் போனவர் தான் இந்த திசநாயகா. இந்த திசநாயகா இப்பொழுது இந்தியாவுக்கு வந்துவிட்டு போனார். பிரதமரை வெளிநாட்டு வெளிவிவகார மந்திரியை சந்தித்து விட்டு போனார். எல்லாரும் ஆஹா நல்ல ஒரு திசநாயகன் ஒருத்தன் வந்திருக்கான், திசை மாறி இருந்தாங்க. முந்தா நாள் என்ன செய்தி கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? இலங்கையிலிருந்து இனிமேல் தமிழக மீனவர்கள் குறித்து இந்தியாவோடு ஒருபோதும் நாங்கள் பேச மாட்டோம். முந்தா நாள் பேப்பர்ல வந்திருக்கு. அப்ப பேச்சுவார்த்தைக்கு அவன் தயாரில்லைன்னு சொல்லிட்டான். இன்னும் மீனவர்கள் கொல்லப்படுவார்கள். நேற்று முந்தா நாள் கூட